கோடைகால மின் தேவை சமாளிக்க ஒப்பந்த அடிப்படையில் 7915 மெகாவாட் மின்சாரம் கொள்முதல் செய்ய அனுமதி வழங்கப்பட்டுள்ளதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரம் செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, மின்சார வாரியத்தின் இந்த கொள்முதல் அனுமதி குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். கோடைக்கால மின் தேவையை சமாளிக்க 7915 மெகாவாட் மின்சாரத்தை குறுகிய கால ஒப்பந்த அடிப்படையில் கொள்முதல் செய்ய மின் வாரியத்திற்கு மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் அனுமதி அளித்திருக்கிறது. மார்ச் மாதம் நள்ளிரவு 12 மணி முதல் காலை 8 மணி வரை 850 மெகாவாட்டும், மாலை 6 மணி முதல் நள்ளிரவு 12 மணி வரை 1425 மெகாவாட்டும், அதே போன்று ஏப்ரல் மாதம் நள்ளிரவு 12 மணி முதல் காலை 6 மணி வரை 1300 மெகாவாட்டும், மாலை 6 மணி முதல் நள்ளிரவு 12 மணி வரை 2610 மெகாவாட்டும், அதே போல் மே மாதத்தை பொறுத்தவரையில் 10ஆம் தேதி வரை நள்ளிரவு 12 மணி முதல் காலை 8 மணி வரை 650 மெகாவாட்டும், மாலை 6 மணி முதல் நள்ளிரவு 12 மணி வரை 1080 மெகாவாட் என மொத்தமாக 7915 மெகாவாட் மின்சாரம் கொள்முதல் செய்ய ஒழுங்குமுறை ஆணையம் குறுகிய கால ஒப்பந்தத்தின் அடிப்படையில் அனுமதி அளித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
நந்தினி, தகவலுக்கு நன்றி.